அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நொவ வருஷம் ఈ పదివి మూల్యం తుమ్కు దెక్క తగ్గించాలి మీ బెల్లి సంతోషపడొర్త. ఈ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோவ வருஷோடைய பலன்கள் அவிகினு விருச்சிக ராசி மென்கானு கிசச மனத்தை செய்யன் தெகர் முள்ள அவிகினு ఈ வருஷம் அவிகினு கெரானுடைய பெயர்ச்சி மெனி ஹெல்லேசி மினஸ்மினதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மட்டுமும் ఈ வருஷம் அவஞ்சார்த்த. மற்றபடி அவிகினு மொட்டை கெரான் மனத்தவை ராகு கேது சனி பகவான் குரு பகவானு மொட்டை கெரானு மனத்த ఈ பெயர்ச்சி மனத்தை லெக்காம் சேஸ்மினதி ఈ చారు கெரானு மட்டுமும் முக்கியத்துவம் தேன் மனத்தை அஸ்கினா கலைய விஷயமுஸ் தீ லெக்காம் சேசி மினஸ்மினதி சனி பகவான் பெயர்ச்சி ஹோஜியாசு அதாவது நாலாம் இடம் அவிகினு தும்பிர ராசிகவி நாலாம் இடம் தெனு பிசிரியாஸ். ராகு கேது ఈ வருஷ பூரா தெங்க தாமு தனு ராஞ்சராத்த. ராகு பகவான் அவிகினு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மனத்த ஐந்தாம் இடம் கினி கேது பகவான் லாபஸ்தானமும் கன்னி கேதுగా అవి బిసిరియాస్. అత குரு பகவானுடைய பெயர்ச்சி கொப்ப மெனஸ்மிதி ఈ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவ வருஷமும் ஏப்ரல் மடலுங்கு குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானம் மனத்த ஆறாம் இடம் ராணு தெகர்பசலா ஏழாம் இடம் தெனு பெயர்ச்சி ஹோஜன் மெனோத்த தெ பவிகினோ குரு பார்க்க கோடி நன்மை. குரு சேத்த தாம் சொம்மரு சாத்த தாம் చొక్కర్ రాయు మినత அஸ்கினா கலைய விஷயமுஸ் தீலக்காகு நாலாம் மாதம் வரைக்கும் அதாவது ஏப்ரல் மடலுங்கு குரு பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானம் கினி விரயஸ்தானம் கினி குடும்பஸ்தானமுல பதிவு ஹோரிஸ். ஸோ தொழில் தும்க அவிகணும் చొక్కర్ ராயோ சுப செலவு கெருவாயோ வெளிநாட்டு பயணம் மனத்த ஜாத்தா ஓத்த உடைய நிம்மதியான ஹோங்கு மனத்த அஸ்கி தெய் ஓகே ராந்தோஸ். தேக அடுத்து ஏ மே மடாம் அவிகினு ஏழாம் மாதம் பிசிகினோ தெங்கவுடைய பார்வை அதாவது குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானம் மனத்தை பதினொன்றாம் இடம்னு தும்பிரி ராசி கொள்ள ஒன்றாம் இடம் மனத்தை தாம்னு முயற்சி ஸ்தானம் மனத்தை மூணாம் இடம்னுக்கும் பதிவு ஹோரிஸ். தீல காம் சேத்னுக்கோ ఈ வருஷம் தும்க அவிகினு லாப் மெனி மினு மெல்லுவாயோ தும்கோடைய உடல் மனம் ஆரோக்கியம் அவக்கனுக்கு வாய்ப்பு மென்னு மெனுவாயோ தும்பிரியுடைய முயற்சி கண்டிப்பாக ఈ வருஷம் அவிகணும் சக்ஸஸ் போய் மனத்தை தாராளங்க துமி நம்புவாய். சரி, சனி பகவானுடைய தாம் చొక్కర్ రాయో பட் தென்னை சாத்த தாம் அவிகணும் ரவோ கெடு பலன் மனத்தை தீனு அஸ்கினா கலைய விஷயமும். ஸோ தீல காம் சேஷ்மினத்தி சனி பகவான் ருணரோக சத்துரஸ்தானம் மனத்தை ஆறாம் இடம் గిని தொழில் ஸ்தானம்னு தும்பிரி ராசி உள்ள சனி பகவானுடைய பார்வை விகினு பதிவு ஹோரிஸ் மனத்தை மொன்னும் தோலுவோம். சரி, ஏ గింజాలి అత్త అవిగిను ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ఈ நொவ வருஷம் தும்కు அவிகினு கோணிய చొక్కొడియ கோணிய ஹோனாத்த கோட்டாம் துமி அவிகினு விழிப்புணர்வுగా ரஹனோ கோன் தாம் துமி சந்தோஷ்கா ரீகினு அடுத்த முயற்சி கேரி அடுத்த கட்டம் தண்டுன மனத்தை ஏகர பசல அத்த செய்யன். சரி, ஆங்கு மினி லெக்கா ஹெல்லஸ் மினத்தி ஆங்கு அஸ்கே அவிகினு ஓரளவு ಕಿಗಿತನ ಅವಿಗಿನು ರೋಗು ಅಫ್ತ್ರಿ ವೆಂಚುತಿ ಎಯ್ಯ ಮಿನಿ ಕೆಲ್ಲಿ ಹೊಂದಿರಾನ ತ ಎಗರ ಬಸಲ ಅವಿನು ಆಂಗು ಒಡೆಯ ತಿ மாற்றம் ஆங்கு ಚೊಕ್ಕರ್ ಹಾಕೋಗಿ வாய்ப்பு சே ತೆಗೆಂಜಾಲಿ ஆங்கு குஞ்சி துமி ரவோ கவலைப்படுங்கணும் மினி மெல்லுவாய். சரி, தும்பிருடைய தசாபுத்தி ಈ ஒன்று ஒன்டி முக்கியத்துவம் ஃபஸ்ட்டு ಈ ಸಂಗತಿ ತೆಗರ್ ಬಸಲ ಅವಿಗಿನು பலாபலன் சங்கென் மனத்த கிஞ்சாலி ಈ ಒಂದು வத்த துமுலத்த சங்கோர்த்த மொன்னும் தோலுவோம். ಈ அவிகினு முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷுடைய பொது பலன் கனி தும்பிருடைய தசாபுத்தி ಚೊಕ್ಕರ್ ஹெஸ்மினத்தி சக்சஸ் அங்கு வேணி ஹோய் மெனத்த மெல்லொர்த்த தீ மட்டும் முன்னும் துமி தோலுவோம். தே மாதிரி வருஷம் துங்க அவிகினும் பேர் புகழ் மதிப்பு மரியாதை உண்டி கிக்ககி விஷயம் அவிகினு புரிஞ்சல்னாக்கு குழப்பமும் ಹೊಂದಿರಾಯೋ தெமாம்ரி அவிகினு தி புரிதல் மனத்த உண்டி பக்குவம் கண்டிப்பாக அவிகினு கேது பகவான் தும்க தேய் மெனத்த தாராளంగా ఈ வருஷம் சங்குவாய். ஆனால் கோச்சாரம் பொது பலன் மெனத்த கிஞ்சாலி குலதெய்வம் சார்ந்த விஷயம் மட்டும் தும்மி அவிகினு விழிப்புணர்வுగా ரீகினு குலதெய்வுடைய ஆசீர்வாத செங்க எய்ய அவிகினு చొక్కడు విధంగా ఈ வருஷம் చలనో మనత முழுக்க முழுக்க வாய்ப்பு சே தெகஞ்சாலி குலதெய்வ அவிகினு கெட்டி தெல்லுவோம். சரி, பதினொன்றாம் இடம் பிசோத்த அதாவது லாபஸ்தானம் பிசோத்த கேது பகவான் கிஞ்சாலி லாப் அவைகாம்னத்தி தாராளంగా அவை மினி மெல்லுவாய். தல்லபயானுடைய ஒற்றுமை చొక్కరాயும். குரு ஆறில் மறைவு அத்த சேத்த மறைவு ஸ்தானம் பிசிரியாத்த தெகொல்லப்படி ஏழாம் இடம் மனத்த தாமும் அவி பிசோத்த வேளா பல நன்மை చాలకో வாய்ப்பு ச అంటే மறைமுக எதிரி ஹேத்னுக்கு செர்க்கோ தெக గింజాలి అవత பிரச்சனை பூரா ரவரவగా ரவரவగా ఉంటే முடிவு அவுடையோ எதிரி நீனாத்த அளவுனுக்கு ராக்கோ வாய்ப்பு ச. தொழில் மினி ஹெல்லெசிம்னத்தி சூப்பர்గా ச தொழில். சொத்து சொத்து சார்ந்த விஷயமும் சொத்து அவிகினும் அமுக்கு அஹாத்து அவோ கம்மிக்காய்த்தி கேஸ் தவிரானு నేను அஜேசி மினத்தி ಕಾಯ್ತೆ ಜುಕ್ಕು ಇಳುಪರಿಗ ಹೊಂದಿರಾಯೋ ತಿ ಪೂರ ಸೇಸಿ ಮಿನಸ್ಮತಿ சொத்து சார்ந்த விஷயமும் நீ வா உண்டி வட்டோ திமாரி காய்த்து கண்டிப்பாக அவிகினு திமாரி சேத்த விருச்சிகராசி மென்கானு கண்டிப்பாக அவினு ஹாத்து அவோக்கோ வாய்ப்பு ஜுக்கு காசு. சரி, பில்லோல் லெக்காமு ஹெல்லேசி மினஸ்மதி பில்லோல் ஆங்கு ரீதிగా చేసిన తెంకు అవి తుమ్మి గవనంగా రవ చేయను. పిల్లలుடைய ஆங்குரோ பாடு ஹோயு மனத்தை மட்டும் சே தெஞ்சாலி தும்மி தீதவோ கண்டிப்பாக தும்மி செய்யலோ. தி மட்டும் நாக்கோ தும்கு ஆங்கு மினி ஹெல்லேசிம்னத்தி ஆங்கு பொறுத்த வரைக்கும் ಚೊಕ್ಕಡ್ಸೆ ರೇತ್ನುಕ್ಕು ಒಂಟಿ சில விஷயம் காய்மினஸ்னு தொற்று நோய் மெனோன் ஒண்டி வைரஸ் ஃபீவரோ தொற்று நோய் நன்னா காய்த்து ஒண்டி பிம்பிள் மாதிரி ராய்த்தி அசோஸ் அவிகினும் ரவோ அசால்ட்டுగా సొడాసి மினஸ்னத்தி ரவோ பாதிப்பு அவடையும் மொத்த மாசத்தை கிஞ்சாலி மொட்டை லெவலசி கைனி தக்கோக்கோ தேவனி ராத் ரேத்னு அவிகினும் ரவோ ஜாக்கிரதைగా ரானோ மெனொத்த சே. பூஜை புனஸ்காரு ஆன்மீகம் கலைகள் இமாரி தொரம் அவிகினு அதாவது புஜரின் தவரா புஜரினும் ஆன்மீகம் சார்ந்த மென்கானு தி தொழில் கெரத்த தி கலையும் சேர்த்த மென்கானு பொறுத்த வரைக்கும் அவிகினும் ஒன்றுக்கு பத்து மடங்கு அவிகினும் லாப்ஸ் மெனிகினும் தாராளங்க மெனுவாய். காமன ஜுக்கு அவிகினும் கிச சங்கத்த கன்னி கேது மனத்தெல்லாம் அவிகினும் ஜுக்கு ஒண்டி அனுபவபூர்வமான உணர்ச்சி பூர்வமான அம்பே ஒண்டி ஒண்டொண்டி நிகழ்வுகள்னு தும்க சலோத்த ஒவ்வொன்று விஷயம்னுக்கு தும்மி நேரடியாக அனுபவ ரீதியாக தி அவிகினு உணர்ச்சி பூர்வంగా தி உணர்ந்தோத்தல తెగ ఉండాన వాల్యుయేషన్ అయ్యిను తుమ్కు అత్త కలాన పసలాం తి కలాయి తెంజాలి கண்டிப்பாக அவிகினும் குலதெய்வ ஆசீர்வாத் அற்புதంగా சே. ஆனால் ஆசீர்வாத் தெரோ தெகி தென்னாரா தெகி மினத்த தும்புர ஹாத்தும் சேத்த குலதெய்வுடைய குலதெய்வ அவிகினும் சொட்டிகேத்தனு நீ குலதெய்வ அவிகின் ஜாக்கோ எகைக்கிறக்கோ ஹோரணி காய்த்தோண்டு தடை தாமதம் ஹேத்தனு பூரா அத்த உண்டு வாட் அப்பையோ ఈ తరుణము கண்டிப்பாக ఈ வாய்ப்பு அவிகினும் பயன்படுத்தலோ தெமாம் கிஞ்சாலி வெள்ளி மொட்டை உண்டி கிச ஏற்றங்கள் மாற்றங்கள் மனத்தை ஜுகுய அவிகினும் தொலவெதிர் துமி சாத்த வாய்ப்பு அப்பை தெஞ்சாலி அவினு ఈ வருஷம் அவி தும்க அவினு பெஸ்ட்டு ఈ అవి பெஸ்ட்டு அம்க அவிகினும் அதிர்ஷ்டுగా அமிகா மர்ச்சுல்னு சேத்த தும்பிருடைய ஹாத்தும் சேத்த. சரி, பில்லோளுடைய பிள்ளா பாக்கியம் పిల్లలు హీనా తంక పిల్ల ఇగినో దొబ్బి పోడ తంగ கண்டிப்பாக அதை ఈ வருஷம் அவிகினும் பிள்ளை உஜத்த வாய்ப்பு சே கரு ಏನು உரு ಹೋಕ வாய்ப்பு ஜுக்குகாசு ஹட்டுவத்த చலையோ తెంజాలి అస్కి హటువத்த చలైగా మెనతి ಹೋಣ ಯೋಜನೆ ಕಿರ್ನೋ ಚೊಕೊಡೆ ಹಟುವೋ ಚೊಕೊಡೆ ಚಲೈಯೋ ತೇ ಮಾರಿ அதர்ஸ் கேஸ்ட். அதர்ஸ் கே அதர்ஸ் மினதி வேறு வேறு ஜாதி மென்கானோ வேறு மொழி வத்தக்கிறது மென்கானுடைய நட்பு அவிகினும் அப்பையும் தி நட்பு மூலியம்గా அமுకు அவிகிను చొక్కడు విషయం అవిను சில விஷயம் చలనో మనతస్సే விருச்சிக ராசி மென்கானு. ஆன்மீகவாதிகள் பொறுத்த வரைக்கும் அவிகினும் தெங்க மூலியம்గా தும்கு அவிகினும் லாப் மெனத்தனு சே. ஆனால் எம்மா முக்கியம்గా தும்மி காலையில் நசத்த விஷயம் காமினஸ்னு ಬಂಡಿಂ ಜಾತಲ ರವು ಅವಿಗಿನು జాగ్రత్తగా రవో కామనస్మతి ఈ வருஷம் அர்த்தாஷ அர்த்தாஷ்டம சனிగా அவிகினு சனி பகவான் அவி பிசிரி గింజాలి வாகனத்தில் கவனம் வேண்டும் மனத்த தத்துவம் தான்க தும்மி ஜாத்தல கரவோ சீசொடி யோஜனைకెళ్ళి ஜவோ. தே மாதிரி வத்தாம் சீ சொடி வத்தக்கரணும் கோன் ரெத்னு செருக்கோ கோட்டாம் ரெத்னுக்கும் செருக்கோ அம்பிரி தராதரம் காய அம்பிருடைய பேக்ரவுண்டு வெல்விஷன் காய அம்ரால் காய எகைக்கிறக்கு போய் தெபத்தி தாம் அவி அம்பிரி சொம்மோர் ஒண்டி ஸ்டேஜ் ಹೊಳ್ಳೆ ರಾತ ಮೆನ್ಗಾಲ್ನ ಕಿಸ ವತ್ತಕಿರ್ನೋ ಅಂಬ್ರಿ ಸುಮ್ಮರ್ ಕಾಲ್ ರಾತ ಮೆನ್ಗಾಲ್ನ ಕಿಸ ವತ್ತಕರ್ನೋ ಅಂಬ್ರಿ ಸರ್ಕಾ ಸರ್ಕಾ ಸೇತ ಮೆನ್ಗಾಲ್ನ ಕಿಸ ವಲ್ತ ಕೆಲ್ ಕೆರ್ನೋ ಚಲ್ತ ಕೆಲ್ನೋ ಮನೋತ ಶೈಲಿನು ತೆ ತೌಂತ ಮಾರಿ ವತ್ತಾಮು ಒಂಡಿ ಎಚ್ಚರಿಕೆ ರಾನೋ ರವ ಗವನಂಗ ಸಿ ಸೊಡಿ ವತ್ತಕರತ ಮಾರಿ ಶೈಲುವೋ ಕೊಬ್ಬಿ ಕೊಂಕಿನಾನುಕು ಕೋನ್ ವಿಷಯಂನುಕು ಸರ್ ಕಾಮ್ಕೋ ಒಂಡಿಲ್ ಚೊಕ್ಕಡ್ ಕಾಮ್ ಚಾಲೋರಿಸಿ ಚೊಕ್ಕಡ್ ವಿಷயம் ಅವನ್ ಜಾರಿಸ್ಮಿನತಿ ಅವಿಲೇರ್ ಹೈ ಅವತಲ ಸೆಗಿನ ಅಮ್ಕತಿ ಐನು ಕಲಾನ ಅಮ್ಕೋ ಮಿರಿಯಾಮಿ ಅವಿಗಿನು ಅದಿಯಾರ್ ಕೆರತೆಗಿ ಎದುರು ಕೆರತೆ ಮನೆ ஹை திப்புற அவிகினு ராவோனா தி முன்னும் தோலுவோ மன உளைச்சல் கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிகினு பகவால் தீர் தேயுஸ் ஒண்டி ஒண்டி கெரான் గింజి చొకడే చాలా ఒంటి గిరాన్ గింజి మైనస్ చలనం మునత తి విధి తెబ్బో మన உளைச்சல் தெளதல அவிகினு అవున మునత సే తి అవి చార్ బీస్ బిస్తర్ సంగ జాతగి నీ చార్తను అవిగిను వత్తకెరదలో రాతగి మనతసి రావణ அட்வைஸ் சங்கத்தளவுக்கு ராவண தே மாதிரி செயலுவோ. ராகு கைனு துங்க ஜுக்கோ அவையோ ராக் மனத்தை தயவு செய்து ஐகினு சொட்டுக்கோ அங் தே மாதிரி அங்கண்டி தங்க விஷயமும் அங்கண்டங்க குடும்ப பிரச்சனமும் அங்கண்டங்க பிரச்சனமும் பர்சனல் விஷயமுக்கு கொம்மி தம்மனுக்கு దొస్కో దిగిను నాక్ ఫుల్లత కామ్ నొక్కో తెంజాలి తెమాం రవ్వ అవాయిడ్కి దూర అవుడువో తి మెయిను కొంకిన జామీన్ తవంగోను కొంకిన మద్ది ఇబ్బి కొన్ని అవిగినో మీకు ఎద్దౌసు మిని సంగత వత్తస్కి నొక్కో తుమ్రాల్ కాయకెర కొయ్యి తిమ్మిని ఏకెరవో హోనా జద్ను సెర్కో చొక్కడు విధంగా మొన్ను దుక్కునాత మారి నీ హోనా మనత మారి మెల్లి జెన్నో తే మారి హన్నో విషయం నేసుని పుసతహం హన్నో కండిప్క అబ్బాయి రిన్ రిన్ అయిగును అవునో మనత సే తేట్ను చొక్కడు అయిగిన శుభకార్యంనుకు తుంబ్రి గమ్మ చాలకో వాய்ப்பு సే దివో హొడారు వాய்ப்பு దివో హొడారు గింజాలు వెయిట్ కెరత மென்கானு திவோ ஹொடாரு வாய்ப்புனுకు சே ఒక సుమారు కాయమ్నెస్మెతి లాటరీ యోగం సెమ్ని అస్కితను మెనువాయో మీను మెనువాయో రేత్నుకు ఉండి యోగము తెగనావు కాయమ్న திடீர் அதிர்ஷ்டம் மெனுவாய் மருத்துவ செலவுகள் மெனத்தல அவிகினு ஓரளவு பூரா கண்ட்ரோல் ஆகுடைய துங்க அஸ்திரி வெஞ்சு முனத தெலவு ராணா திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக தேய்.
ಕಾಯ್ತೆ ಅಮ್ಕ ಮನ ಉಳೆಚಲ್ ದೇತ್ನು ಕೋಣೆ ತೊಂಡು ಎಗೈರ್ ಹೆತ್ನುಕು ಉಂಡೆ ಎಚ್ಚರಿಕೆ ಹಾಕೋ ಮೊಟ್ಟುಮು ತಿ ದೇರ್ತ ಗಹನಿ ತುಮ್ಕ ಅವಿಗಿನು ಈ ವರ್ಷ ಚೊಕ್ಕಡ್ಗಾ ಸೆ ಮೆನಿ ಮೆನ್ ಮೆಲ್ವಾಯು. ஓகே, நிம்மதியான வருஷம் மெனிகினு மெல்லோர்த்த ಈ ವರ್ಷ ஓரளவு அப்பா பர்வானி மெனி நிம்மதி மூச்சு சோடத்தாலோ ಈ ವರ್ಷ ராய் மெனி தாராளంగా தும்மி அவிகினு நம்முவாயு. தீ ಖಡತ ಮಗಿತ್ತಿರ ಅವು ಎಚ್ಚರಿಕೆ ರವೋ பொறுமை பைய அஸ்கி விஷயம்னுக்கு பொறுமை பைய செங்க காம் ಕೆರತ மென்கான்கி அம்பிரு கால் அம்பிரு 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 கால் தேசத்தனு காம் ಕೆರಾಸ್ಮನತಿ ತೆಂಗಲತ ಅಧಿಕಾರ ಕೆರತಗಿ அனாவசியங்க வத்தான் கெரத்தகி தெங்க மொன்னு துக்குடத்த மாதிரி சல்தான் கெல்லத்தகி திமார் காம் பூரா தயவு செய்து தோலுங்கோನು தி அவிகினு தும்பிருடைய முன்னேற்றமும் பாதிப்பு போய் ஈனுக்கு மீ சங்கத்தை வத்த அத்த தும்க கலானா தும்மி அத்த எமாம் காய்த்தோண்டே தெங்க அதாவது தொழில் தொழிலாளர்கள் சக அது அம்பி செங்க அவினு செர்க்கா செர்க்க காம் கெரத்த கஷ்டம் படத்த மென்கான்தனு. ஸோ தெங் தெங்கலத்த அவிகினு அம்மி கொப்பி அவிகினு தெனு காம் கேரி கஷ்டம் தெனக்கு தெங்க மொன்னு துக்கேசி மெந்தோலோகா தி அம்க சாபனக பிசுல்டை தெஞ்சாலே அவிகினு தீ நொக்கோ தீ சாபன பிசோத்தாலோ துமி தாம் சொடுங்கோனு துமி చొక్కడు విధంగా ఎగైకెళ్ళి జావో కోన్ కిసో కాయ తుమ్కు మన உளைச்சல் தேத்னுக்கோ நீ கஷ்டம் தேத்னுக்கோ நீ కొంతి కాయతి మొన్ను దుకాత మారి వత్తకెత్తికెత్ను తీసి మొట్ట ఇక హెల్లుంగోను ఈ కాణం కల్లి కాణం సొట్టుతో వెదురు వత్తకెరతో నొక్కో కోటాం వత్తకెరనగి తి వత్తకెరో తేట్నుక్కు సి సొడి యోజనగిరి ఉండాల్సిన దుస్వాల్ యోజనగిరి ఈ థామ్ ఆమె ఈ వత్తకెర అంబిరి వత్త న్యావుగా రాయిగా మనతో యోజనగిరి తి వత్తకెరో తే మరి అవిను முதலீடு முதலீடு தவோ தம்ம அவிகினு தெம்மனுக்கு ரவோ அவிகினு ఉండాల్సము దిస్వాల్ యోజనగిరి முதலீடு தவோ. சப்போஸ் அவிகினு ஆல்ரெடி முதலீடு அம்மி தைத்தியாசி அத்த காய் ಕೆರೊತ್ತೆ ಮೆನತ ಮೆನ್ಗಾನನುಕು ಸೆರ್ಕೋ ತವೆತ ರಾಂದುಸು ಎಗರ್ ಬೆಸಲ ಹೊಲ್ಲ ಹೊಲ್ಲ ತವಿಗಿನು ಅಡ್ಡಮ್ ಅಬ್ಲಿ சின்னம் பொடத்த காமஸ்கி நொக்கோ சேத்த நிம்மதியை சே எய்ய டெவலப் கெரொ காய் வாட்கே அம்மி முயற்சி ಕೆರೆನಿ ತುಂಬಿರಿ முயற்சி கண்டிப்பாக எம்மாம் ఈ வருஷம் சக்ஸஸ் ஹோனோ மனத்தச கண்டிப்பாக சக்ஸஸ் ஹொய்యి திரி. சரி, ஒண்டி கல்வி அதாவது படிப்பு சார்ந்த விஷயம் மினி ஹெல்லேஸ்னா தும்பிரி பில்லோலு గింజాలికి காலேஜ் காலேஜுக்கு பல்டம்కి கோணிருந்து செர்க்கோ చదువు గింజాలి రిహిన్ ఖడొత్త ఉండి சூழல் கண்டிப்பாக அவிகினு மாய்பாப்புனுకు அவை அதாவது விருச்சிக ராசி சேர்த்த மாய்பாப்புను కంపల్సరీ తి அவை தெங்க పిల్లోలు గింజాలి తుంబిరి పిల్లలు గింజాలి తుమ్మి అవిగిను చదువు గింజాలి కండిప్క రిహిన్ ఖడి హోణో తి అవిగిను అమి ಹಿಂದ చదువు గింజాలి అమి ఖడత రిహిన్ అమి అవిగిను చొక్కర్ హిన్ మిని హటీలిగిను మొన్నార ఖడి చొక్కర్ విధంగా తి లీగల్గా కాయ కెన్నగి తే తవందు మారి తుమి కరెక్ట్గా బందిలిగిను సెరకెల్లో మారి కెల్లువో తెమనుకు విలాస్ పాయి హెడితేవి కొన్ని తమాంను అడ్డం అబ్బులుంగును మొన్ను ఒంటి నెలమం రాణ తి ఇత్తి గవనంగా செயலுவோ మొన్ను ఒంటి நிலமம் ராணா మొన్ను కరెక్ట్గా హేతీసు అమ్మి కెరత ముయర్చి కరెక్ట్గా రాయి ತುಮಿ ಕೆರತ ಮುಯರ್ಚಿ ಕರೆಕ್ಟ್గా హేతీసు ತುಮಿ జాత వాటు ఖచ్చితంగా రాయి ತುಮಿ ಜಾತ వాట్ ఖచ్చితంగా హేతీసు ತುಮಿ హటువేత సాధన కెరకు హోయ్ ತುಮಿ హటువేత సాధించేతీస్ తుమ్కో నిమ్మది అబ్బొంజార్త. ఈగిత్తి మైండ్ ఫిరివి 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 తి మొన్నుం తెవులో அங்கொண்ட எமாம் அவிகினு விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மணி தீன் நட்சத்திரம் என்கான்ஸ், அதாவது விருச்சிக ராசிமு. ஸோ அவிகினு எமா அங்கொண்டி விஷயம் எமாம் காய் மினஸ்மினத்தி சனி பகவான் அவினு அர்த்தஷ்டம சனிகா ரீ ராத்தனினாக்கோ நாலாம் இடம் மனத்தோ மாய் ஸ்தானம், நாலாம் இடம் மனத்தோ மாய் ஸ்தானம் ஜி பிசது கிஞ்சாலி மாயோடைய ஆங்கு ஆரோக்கியம் ரவ செயலுவோ. தே சமயம் அவிகினு மாய் மூலம் காய்த்தி ஒண்டி ಹೊಗೋತು ವೆಂಚುಲ್ಗಿ ನೀ மாய் மூலம் காய்த்து ஒண்ட தெங்க கிஞ்சாலி காய்த்து ஒண்ட அம்மி வெஞ்சு கருத்து ஒண்டி சூழல்கி நீ தெங்க தெங்கலத்த காய்த்தி வம்பு பிரச்சனை மணி அவத்த மாதிரி ராயோ. நீக தாமு கேரு சார்ந்த விஷயமு சொத்து சார்ந்த விஷயம் அவிகினு ரவ பிரச்சனை அவக்கோ வாய்ப்புசே தெஞ்சாலி அவி ரவ்வு சி சொடிகினு சொடிதி கினு கரெக்ட் கெல்லி ஜாவோ. அத மாய் அவி வத்தா கென்னா த மாயின் ரானு திடீர்கிற அவிகினு வத்த கரோனு நீ தெங்க கிஞ்சாலி காய்த்து ஒண்டி வகாம் அவி பிரச்சனை உடை. ஸோ அவிகினு தி பூரா பிரச்சனை அவனார் ஹாக்கோ துமி வாட் கெர்னோ சேத்த தெக தகுந்த மாதிரி சரி சரி கேர் சார்ந்த துமி காப் மர்ச்சுனோ எகை கெர்னோம்னா கண்டிப்பாக சேத்த கேரு பிரச்சனை ராய் வேற கொடி ஜேத்னுக்கு தேட்னுக்கு காய்த்து உண்டே பிரச்சனை ஆவோத்த மாதிரி ராய். தெகஞ்சாலி கேர் மர்ச்சோத்தனு செர்க்கோ மர்ச்சனாக்கோ தீய கெம்மர் ஹேத்னு செர்க்கோ கிசர் அனை திமாரி அவிகினு எகை கெல்லுவோ. தாமு சேத்த மென்கானுகு கண்டிப்பாக இகினு தாமு பிரச்சனை அவக்கோ வாய்ப்பு சே. நொவ்வக காய்த்தி தாம் கண்ணோ சொத்து பத்து காய்த்தி கண்ணோ தெர்னோ மெனஸ் மெனத்தி கேரு தாம் கண்ணா காடத்தனோ ஒன்றால் சம்மோர் ஒன்சவால் யோஜனை கெரிகினு கொண்டுன்னு கடோ கடோ கஸ்கி வாய்ப்பு அவை ரேத்னுக்கு அவிகினு வில்லங்கம் ரவர ஹை வில்லங்கம் நீனாக்கோ செயலிகினு தி காய்க்கு சமன கரெக்ட் கெல்லுவோ. இக்கோஸ் ఈ மாமஸ்கி கித்தி கவனம் துமி ரயிலோ. மற்றபடி அவிகினோ குலதெய்வ ஜுக்கு கெட்டிగా ஏகல்னோ முன்னோருடைய ஆசீர்வாதம் துங்க ஜொக்கோ ஐனு ஜுக்கு பைய குலதெய்வ வழிபாடு கண் கம்பல்சரி கெரி ஹுணோ ஹொயகித்தி அவிகினு நீனா தங்க அன்னதானம் தும்ரால் தும்ரி சக்தி மீறி அன்னதானம் வேணி கலக்க காய் வாட்கி திமாரி கெல்லுவோ. தும்ரால் ஹொத்தகித்தி அன்னதானம் கலத்தலுங்கு தும்க கண்டிப்பாக மேன்மையுஸ் அவை மனத்தை மெல்லி அடுத்த பதிவும் தெக்கென். அடுத்து முக்கியமான விஷயம் மொட்டானுடைய ஆசீர்வாத் பைய மாயோடைய ஆசீர்வாத் ఈ தருணம் பைய தே தகுந்த மாதிரி செயலுவோம். மொட்டானுடைய ஆசீர்வாத் பைய குலதெய்வ ஆசீர்வாத் கண்டிப்பாக பைய அன்னதானம் முக்கியம். அடுத்த பதிவும் தெக்கென். நமஸ்கார்.